Hi guys, இந்த பதிவு எதுக்குன்னா நவம்பர் 11, 2025 அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு SOP செகண்ட் டிராப்டுக்கு மேலும் 10 நாள் கொடுத்திருக்காங்க. இத பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம SOPனா என்னன்னு பார்க்கலாமா? SOPனா ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர். அது ஒரு ஆவணம். அதுல ஒரு செயலை செய்வதற்கு செயல் திட்ட முறைகளை விவரிக்கும். இதையே உயர்நீதிமன்றம் உருவாக்க சொன்னாங்கன்னா கரூர்ல நடந்த விபத்துனாலதான் அதுல 41 பேர் உயிரிழந்தாங்க இல்லையா, அதை கருத்தில் கொண்டுதான் சொல்லியிருக்காங்க. முதல் டிவிஷன் பெஞ்சோட தலைமை நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவத்சா மற்றும் நீதிபதி அருள்முருகன் சொன்னது என்னன்னா, நவம்பர் 6 நடந்த அனைத்து கட்சி சந்திப்புல கலந்துகிட்ட பல கட்சிகளோட தரப்புல தரப்பட்ட கருத்துக்களோட வரையறையும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சந்திப்புல கலந்துக்காத தமிழக வெற்றி கழகம் மற்றும் தேசிய மக்கள் சக்தி கட்சி இரு தரப்பினருமே உயர்நீதிமன்றத்துக்கு அவங்க அவங்க தயார் செய்த வரையறைய சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரும் நவம்பர் 21க்குள்ள நிறைவேறி இருக்கணுமாம். இதுல தவெக தரப்பு வக்கீல் எஸ் அறிவழகன் அரசியல் கூட்டங்களுக்கு அனுமதி வழங்குறதுல சீரான தன்மை இல்ல, காவல்துறை தவெகவை தனித்து வைக்கிறாங்கன்னு வாதத்தை முன் வச்சிருக்காரு. மேலும் தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பா அட்வொகேட் AP Surya Prakasam தமிழக அரசு கொடுத்த முதல் வரையறை எங்களை மாதிரியான சிறு கட்சிகளுக்கு பின்பற்ற கடினம்னு அவர் தரப்பு வாதம் வச்சிருக்காரு. இந்த நிலையில additional advocate general J Rajendran ஒரு மாத காலம் அவகாசம் கேட்டாருன்னு இப்பதான் முதல் வரையறைய எல்லா கட்சிகளுக்கும் பகிரப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு தலைமை நீதிபதி இதை தாமதப்படுத்தினால் சரியான காலம் வராது அப்படின்னு கூறியதாகவும் தெரியுது. மேலும் தகவல்களுக்கு நவம்பர் 21 உயர்நீதிமன்றம் கொடுக்க போற பதில்களை பார்க்கலாம். மேலும் இது போன்ற உடனடி செய்திகளுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more interesting updates.